அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அலைன்ஸ் ஆர்சி ஸ்பிரிங்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு முன்புறமே நாம் இருக்கின்றோம். இந்த இடத்தில் போலீஸ் பூத் உள்ளது. போலீஸ் பூத் எதிர் தெருவில் இடம் விற்பனை. இருபத்தி நாலு அடி road, south facing, C M D A approval உள்ளது. இடத்தின் அளவு நாற்பது அடி அகலம், அறுபது அடி நீளம், ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட். இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும். விலை பதினொன்னாயிரம், eleven thousand per square feet. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வாங்க, நமது இந்த மெயின் ரோடு மற்றும் நம்ம இடத்தை நேரடியாக வீடியோவிலே பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.